பல்லடத்திலே நடந்தது. அந்த மாற்றத்திலே பிரதமர் மோடி அவர்களோடு நானும் இருந்தேன் என்று அந்த சரித்திரத்திலே நிச்சயமாக நாம் இருப்போம். சகோதர சகோதரிகள், பட்டி தொட்டி எல்லாம் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயாவுடைய புகழ் பட்டி தொட்டி எல்லாம் இருக்கிறது. 234 தொகுதிகளில் எல்லா சகோதரிகளும் பார்த்தோம். மேடையில் ஐயாவிற்கு அன்பளிப்பாக கொடுத்த பொருட்களை மட்டும் பாருங்க. நம்முடைய ஈரோடு பகுதியினுடைய டர்மரிக் மஞ்சள் ஐயா அவருடைய காலத்துல அதற்காக ஒரு சந்தை ஏற்படுத்தி நிசாமாபாத்ல நேஷனல் டர்மரிக் போர்டு அதற்காக ஒரு போர்டை உருவாக்கி இன்னைக்கு இந்தியாவில குறிப்பாக மஞ்சள் ஏற்றுமதிக்கு ஒரு பெரிய விதை விட்டிருக்கின்றார்கள். அதற்காக மஞ்சள் மாலையை பரிசளித்தோம். நீலகிரியில் இருக்கக்கூடிய தோடா ட்ரைபல் நம்முடைய சகோதர சகோதரிகள், பழங்குடியின சகோதர சகோதரிகள், அவர்களுக்கு நிதியுதவி நம்முடைய மத்திய அரசு செய்திருக்கின்றார்கள். அதற்காக அவர்களுடைய ஷால் ஐயாவுக்கு போட்டோம். உங்களுக்கு தெரியும், ஜல்லிக்கட்டு இன்னைக்கு தமிழகத்தில் இருக்குன்னா ஒரே ஒரு மனிதர் நரேந்திர மோடி அவர்கள் மட்டும்தான் காரணம், வேறு யாரும் கிடையாதுங்க. காங்கிரஸ் ஆட்சி காலத்திலே தடை செய்யப்பட்ட